Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் இருந்தபடியே நல்ல வருமானத்தை பெறக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தொழிலை ஆண், பெண், கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள், வேலைக்கு செல்லும் நபர்கள் என எல்லாருமே வீட்டில் சும்மா இருக்கக்கூடிய நேரத்தில் செஞ்சு நல்ல லாபத்தை பெற முடியும். சரி வாங்க, அது என்ன தொழில், எவ்வளவு முதலீடு தேவைப்படும், என்னென்ன பொருட்கள் தேவைப்படும், இந்த தொழில் மூலம் எவ்வளவு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு இப்போ நம்ம தெளிவாக பார்த்துடலாம். பொதுவாக மாங்காய் எல்லா சீசன்லையுமே கிடைக்கிறதில்ல, அது அந்த சீசனுக்கு மட்டுமே கிடைக்கும். மாங்காயை மொத்தமாக வாங்கி நாம் அது மூலம் மாங்காய் பவுடர் தயார் பண்ணி விற்பனை செய்கிறது மூலமாக நல்ல வருமானத்தை பெற முடியும். இந்த தொழில் தொடங்குறதுக்கு இதுக்குன்னு தனியாக இடம் தேவைப்படாது. உங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த தொழிலை செய்யலாம். நாம் செய்யக்கூடிய தொழில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா mangopowdermaking business பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த தொழிலில் முக்கிய மூலப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் தான். அது மட்டும் இல்லாமல் பேக்கிங் செய்கிறதுக்கு கவர், பாட்டில் இதெல்லாம் தான் தேவைப்படும். முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் பவுடர் தயாரிப்பு தொழிலுக்கு குறைஞ்சது ஆயிரம் ரூபாய் முதலீடு இருந்தாலே போதும். அதிகமாக முதலீடு தேவைப்படாது. இப்போ அடுத்ததா மாங்காய் பவுடர் தயாரிக்கக்கூடிய முறை எப்படின்னு பார்த்துடலாம். மாங்காயை நல்லா சுத்தமாக கழுவி அதில் உள்ள தோல் பகுதி, கொட்டை இதெல்லாம் நீக்கிட்டு சதை பகுதியை மட்டும் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா மிக்சியிலையோ இல்லைன்னா இதுக்குன்னு உள்ள மிஷின்லையோ கொடுத்து அரைச்சிட்டாலே போதும், மாங்காய் பவுடர் ரெடி ஆயிரும். பேக்கிங் செய்யக்கூடிய முறை: அரைச்ச பவுடரை ஐம்பது கிராம், நூறு கிராம், இரநூத்தம்பது கிராம், ஐநூறு கிராம் அப்படின்னு தனித்தனியாக பேக்கிங் செஞ்சுக்கலாம். சந்தை வாய்ப்பு: இந்த mangopowder சமையலுக்கு அதிகளவு தேவைப்படக்கூடிய பொருளாக இருக்குது. அதனால் நீங்கள் தயார் செஞ்ச மாங்காய் பவுடரை சூப்பர் மார்க்கெட், மளிகை கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், ரெஸ்டாரண்ட், ஹோட்டல் அப்படின்னு பல இடங்களில் விற்பனை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் ஷாப்பிங் ஸ்டோரில் கூட நீங்கள் தயார் பண்ண மாங்காய் பவுடரை விற்பனை செய்யலாம். இதுக்கான செலவு மற்றும் வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ மாங்காயில் நாம் ஒன்றரை கிலோ மாங்காய் பவுடர் வர தயாரிக்கலாம். ரெண்டு கிலோ மாங்காய் வாங்க நமக்கு நூற்றம்பது ரூபாய் வர செலவாகும். அதுக்கப்புறமா இதர செலவுகள் அப்படின்னு பார்த்தா பேக்கிங் கவர், மின்சாரம் செலவு, போக்குவரத்து செலவு அப்படின்னு மொத்தமாகவே ஒரு கிலோ மாங்காய் பவுடர் தயார் செய்ய இரநூறு ரூபாய் செலவாகும். இதை சந்தையில் விற்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்நூறு ரூபாய். இது மூலமாக ஒரு கிலோ மாங்காய் பவுடர்லேயே நமக்கு ஆறுநூறு ரூபாய் வர லாபம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு உதாரணத்துக்கு ஆறு கிலோ மாங்காய் பவுடர் விற்பனை செஞ்சோம் அப்படின்னா உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வரை வருமானம் கிடைக்கும். வாங்கி விற்கக்கூடிய தொழில் தான். மாசா ஸ்டார்ட் பண்ணுங்க, நாளைக்கு நீங்க தான் லட்சாதிபதி. உழைக்க தயாராக இருந்தா வாழ்க்கையில எதையுமே சாதிக்கலாங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான பல பயனுள்ள பதிவுகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.